ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
பகவத் கீதையில் பகவான் கிருஷ்ணர் அன்பு, உண்மை, கர்மா மற்றும் வாழ்க்கை பற்றி நிறைய விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இது ஆன்மீக வளர்ச்சிக்கு, மன அமைதிக்கும் வழிகாட்டுகிறது. நிபந்தனையற்ற அன்பு, சுயநலம் இல்லாத அன்பு மற்றும் தூய்மையான பக்தி பற்றி இது விளக்குகிறது. இதன் மூலம் உறவுகள் மேம்படும், இரக்கம், சகிப்புத்தன்மை மற்றும் வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த நோக்கத்தை அடைய முடியும். தன்னை பற்றி அறிந்து கொள்ளுதல். உண்மையான மன அமைதி என்பது தன்னை பற்றி நாம் தெரிந்து கொள்வதில் தொடங்குகிறது. நாம் நம்மை நேசிக்கும் போது, மற்றவர்களையும் நேசிக்கும் போது இது வளரும். தூய்மையான அன்பு நம்மை உணர்ச்சி மற்றும் பொருள் சார்ந்த விஷயங்களிலிருந்து விடுவிக்கும். பகவத்கீதையில் கிருஷ்ணர் தன்னை நேசிக்கும்படி அழைக்கிறார். இதன் மூலம் நாம் நம்மை பற்றி அறிந்து கொள்ளலாம் என்கின்றார். என்னை அன்புடன் நினைப்பவர்களுக்கு எல்லையில்லாத ஆனந்தம் கிடைக்கும். சுயநலம் இல்லாத அன்பு. அன்பை வெளிப்படுத்த கொடுப்பது ஒரு சிறந்த வழி. அது நம்முடைய நான் என்ற எண்ணத்தை விட்டுவிட்டு மற்றவர்களுக்கு உதவுகிறது. இது நம்முடைய பார்வையை விரிவுபடுத்துகிறது, இரக்கத்தை வளர்க்கிறது. உண்மையான உதவி என்பது எதையும் எதிர்பார்க்காமல், பெருமை இல்லாமல் கொடுப்பதாகும். யார் அன்போடு சிறிய பொருள் கொடுத்தாலும் அதை நான் பெரிதாக நினைக்கிறேன். ஆனால் அன்பில்லாமல் பெரிய பொருள் கொடுத்தாலும் அது எனக்கு சந்தோஷம் தராது. அன்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். மனிதர்களுக்கு விசேஷமான அறிவு மற்றும் உணர்வு இருக்கிறது. இதன் மூலம் அவர்களால் ஆழமாக நேசிக்கவும், சீக்கிரமாக மன்னிக்கவும், உண்மையான இரக்கத்துடன் நடந்து கொள்ளவும் முடியும். மற்ற உயிர்களை விட மனிதர்களுக்கு மட்டுமே ஞானத்தையும் எல்லையில்லாத அன்பையும் அடைய முடியும். மனிதனாக பிறப்பது ஒரு வரம். சொர்க்கத்தில் இருப்பவர்கள் கூட இந்த பிறவியை விரும்புகிறார்கள். ஏனென்றால் உண்மையான அறிவையும் தூய்மையான அன்பையும் மனிதனால் மட்டுமே அடைய முடியும். நிலையான அன்பின் மூலம் இறைவனுடன் இணையுங்கள். நிபந்தனையற்ற பக்தியும் முழுமையான அன்பும் ஒருவரை இந்த உலக வாழ்க்கையிலிருந்து விடுவித்து பிரபஞ்சத்தின் ஒரு பகுதியாக மாற்றும். தெய்வீக சேவை மற்றும் விட்டு கொடுக்காத அன்பின் மூலம் எல்லா கெட்ட செயல்களும் நீங்கி மூன்று குணங்களையும் கடந்து போகலாம். என்னை உறுதியான அன்புடன் சேவிப்பதன் மூலம் ஒரு ஆண் அல்லது பெண் மூன்று குணங்களையும் கடந்து போகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் பிரம்மத்துடன் இணைய தகுதியானவர்கள். தெய்வீகத்தை அடைவதற்கு அன்புதான் உயர்ந்த வழி. அன்புதான் மிக உயர்ந்த மற்றும் உலகளாவிய உணர்வு. அன்பு உலகத்தை ஒன்றிணைக்கிறது.
மன்னிப்பை வரவழைக்கிறது. எதிர்மறை எண்ணங்கள் நீக்குகிறது. எதிரிகளையும் கூட ஒன்றாக்குகிறது. தன்னை அடைய வேண்டுமென்றால் ஒருவர் தீவிரமாகவும் சுயநலம் இல்லாமலும் நேசிக்க வேண்டும் என்று கிருஷ்ணர் கூறுகிறார். நான் சொல்ல வேண்டிய எல்லாவற்றிற்கும் அன்புதான் உயர்ந்தது. அன்பும் பக்தியும் ஒருவரை எல்லாவற்றையும் மறக்க செய்கிறது. அந்த அன்பு காதலனை என்னுடன் ஒன்றாக்குகிறது. எதிர்பார்ப்புகளுக்கு அப்பாற்பட்ட தூய அன்பு இருக்கிறது. உண்மையான அன்பு என்பது மற்றவர்களை கட்டுப்படுத்துவது அல்ல, அவர்களை விடுவித்து. அன்பு என்பது எதிர்பார்ப்புகளின் பரிமாற்றம் அல்ல. இது ஒரு தியாகம். இதில் கோபம், எதிர்பார்ப்புகள் அல்லது தேவைகள் இருக்கக்கூடாது. யார் பற்று இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களால் மட்டுமே உண்மையாக நேசிக்க முடியும். ஏனென்றால் அவருடைய அன்பு தூய்மையானது என்று தெய்வீகமானது. உண்மையான அன்பு என்பது எதையும் எதிர்பார்க்காமல் மனதார கொடுப்பது. இதன் மூலம் மக்களுடன் பெரிய மற்றும் முக்கியமான உறவுகளை உருவாக்குவது. பிரச்சனைகளை சமாளிக்க அன்புக்கு சக்தி இருக்கிறது. அன்பு எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில் என்று கருதப்படுகிறது. என்னை அன்பினால் மட்டுமே வெல்ல முடியும். இங்கு நான் சந்தோஷமாக தோற்கிறேன். பக்தியுடன் நிறைந்த தூய்மையான அன்புக்கு எல்லா தடைகளையும் தாண்டி செல்லும் சக்தி இருக்கிறது. இது தெய்வீகத்தின் இதயத்தையும் கூட கைப்பற்றும். இது வாழ்க்கையின் அன்பின் உயர்ந்த சக்தியை நிரூபிக்கிறது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.